நான் உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும். JEHOVAH JIREH PRAYER MINISTRY நடத்தும் 9ஆம் ஆண்டு சோத்திர கூட்டம். இடம் அன்னத்தாய் திருமண மண்டபம், கருப்பட்டி சொசைட்டி, தூத்துக்குடி.
தூக்கி வீசப்பட்டேனே,
நேரம் காலை 10:30 மணி முதல் மாலை 2:30 மணி வரை. நாள் 2025 பிப்ரவரி 18 செவ்வாய்க்கிழமை.
தூசியில் நான் விழுந்தேனே.
பாடல் ஆராதனை சுவிசேஷகர் ஏ ஜேம்ஸ்,
எதை குறித்தும் பயம் இல்லையே, தினம் என் நேசர் நடத்துவீரே, தினம் என் நேசர் நடத்துவீரே.
யார் கேட்பார் மண்ணின்றி
சுவிசேஷகர் எஸ் அருள்.
போலிருப்பாய், வளமிக்க தோட்டத்தை போலிருப்பாய், வற்றாத நீரூற்று போலிருப்பாய், வளமிக்க தோட்டத்தை போலிருப்பாய்.
பார்வையோ என் மேலே பட்டதே, விலையில்லா எனக்கு விடுதலை தந்ததே.
கர்த்தரை நம்பி நீ வாழ்ந்திருப்பாய், காலமெல்லாம் நீ செழித்திருப்பாய்.
அழகெல்லாம் என்
நீ வற்றாத நீரூற்றை போலிருப்பாய், வளமிக்க தோட்டத்தை போலிருப்பாய்.
நீக்கி புது ஜீவன் தந்ததே. இசைக்கருவி உம் கரத்தில் நான் இசைப்பீரே என்னைத்தான்.
வாழ்த்துதல் செய்தி பாஸ்டர் எட்வர்ட் சாம்ராஜ் அவர்கள், WME Good Samaritan Church, Thoothukudi.
உம் கைகள் என் மேல் பட்டால் பரவசமே.
அனல் மூட்டும் பாடல் ஆராதனை தேவ செய்தி பாஸ்டர் ஜோசப் டீகால் அவர்கள், தேவக்கோட்டை.
அழகழகாய் என் இசை மீட்டும் அன்பான இசையாளன், நீர் என்னை தொட வேண்டும் நான் பயன்படவே.
உங்கள் யாவரையும் அன்புடன் அழைக்கும் சகோதரர் எஸ் Daniel Alex, Jehovah Jireh prayer ministry. தொடர்புக்கு 9442885548, 8124082770. God bless you.